அவன் நல்லவன் இல்லை, சங்கரராமன் ரொம்ப மோசமானவன், மடத்துக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தான். கோவிலில் கொலை பண்ணுறா, சர்ச்சில் கொலை பண்ணுறா, அந்த மாதிரி இப்போது கோவிலில் கொலை நடந்த உடனே கேட்குறா, சர்ச்சிலேயோ மசூதிலேயோ கொலை நடந்தால் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றார். இந்த RSS ஸ்டைலில் சொல்கிறார். நான் அப்படியே கேட்டுகிட்டே வரும்பொழுது சொல்கிறார், என் கால் நகம் வலிச்சா கூட அழக்கூடிய பக்தா இருக்கா, அதில் யாராவது கொலை பண்ணியிருந்தா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்?
30 கேள்வியில் ஒரு கேள்வியில் மாற்றார். அது வீடியோ இருக்குது, அது ஆடியோ. அந்த ஆடியோ தான் அவருக்கு எதிராக போனது. எதுக்கு சொல்ல வரேன்னா, சங்கராமன் செத்த பிறகு நடந்தது எப்போ? நாங்கள் 3 இஷ்யூ கண்டினியூவாக, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் அவர் ஜெயிலில் இருக்கிறது. ஜெயிலில் அவர் வாழை இலையில் அவர் வந்து மலஜலம் கழிக்கிறது முதற்கொண்டு நாம் தான் வந்து ஆதாரபூர்வமாக அடித்தோம். அதுவும் புக்கு போட்டிருக்கோம், நான் அது கேலியாக சொல்லலை,
சங்க ஜெயேந்திரர் வாழ்வும் வழக்கும்னு ஒரு புக்கே இருக்கு.
அது நான் கேலிக்காக சொல்ல வரல. நீங்கள் எந்த தட்டு எந்த முகமூடியில் இருந்து அவங்க தப்பு செஞ்சாலும் நக்கீரன்கிற தட்டு விடாது. அதான்.